ஹாய், ஹலோ, வணக்கம், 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 வணக்கம். வணக்கம். வணக்கம் உறவுகளே. எப்படி போகுது உங்களுடைய வாழ்க்கைகள்? நன்றாக போகின்றதா அல்லது விரக்தியாக போகின்றதா? மகிழ்ச்சி இருக்கின்றதா உங்களுடைய வாழ்க்கையில் என்றெல்லாம் இன்று கேள்விகள் கேட்க வேண்டிய ஒரு நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறதும் வந்து இந்த இணையதள வசதிகள் தான். எப்படி என்று சொல்லி சொன்னால், இப்போ எங்கே என்ன நடந்தாலும் நாங்கள் அவற்றை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தகவல்கள் எல்லோரையும் வந்தடைகின்றது, போய் சேருகின்றது. அதனாலேயே நிறைய பேர் இன்றைக்கு நிம்மதி இழந்திருக்கிறோம் என்றது, மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம், ஆளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றதெல்லாம் மறக்க முடியாத உண்மை. இணையதளங்கள், இந்த தொடர்பாடல்கள் எங்களுக்கு எவ்வளவு வசதிகளை, நன்மைகளை ஏற்படுத்தி தருகின்றதோ அந்த அளவுக்கு தீமைகளும் எங்களை வந்து சேருகின்றது, வந்தடைகின்றது.
என்ன செய்கிறது, தவிர்க்க முடியாது. இப்போ நாங்கள் ஒரு உணவை கூட அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளும்போது அது ஒரு தொந்தரவை கொடுக்கும். அதுபோல் இந்த இணைய வசதிகள் தொடர்பாடல்களும் எங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு இருக்கின்றது. பல நாட்களாக இப்போ எனக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கிறது தான், இருந்தது தான், இருந்து கொண்டும் இருக்கின்றது. ஒன்றுமே செய்ய முடியாது. அதையும் கடந்து தான் போக வேணும் என்றதுதான் உண்மை. சில பேர் வந்து வேணுமென்று தொந்தரவு பண்ணுவார்கள். சில பேர் அவர்களுடைய சில தனி மனித குளறுபடிகள் காரணமாக வருவார்கள். அது எல்லாத்தையும் நாங்கள் பெருசாக எடுத்துக்கொண்டால் எங்களுடைய குரலை நாங்கள் பதிவு செய்ய முடியாமல் போய்விடும். எங்களுக்கென்று ஒரு குரல் எப்பவும் இருக்க வேண்டும். நாங்கள் வந்தோம், பிறந்தோம், ஏதோ வீட்டில் எப்படி எங்களுடைய பெற்றோர்களோ அல்லது தாத்தா பாட்டியோ வாழ்ந்தார்கள், இல்லை எங்களோட சமூகம் எங்களோட சூழல் எப்படி வாழ்ந்ததோ அதே போல் வாழ்ந்துட்டு போகிறதுக்காக நாங்கள் இங்கே யாரும் வரவில்லை. எல்லோரும் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். அந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். எங்களுக்கு அதை வாழ்கிறதுக்கு எது தடையாக இருக்கின்றதோ அந்த தடைகளை உடைக்க வேண்டும். என்னை பொறுத்த மட்டும் இப்போ ஆண்களை பொறுத்த மட்டும் எப்படி இருக்குமென்றது எனக்கு சொல்ல தெரியாது. அது ஆண்களால் தான் சொல்ல முடியும். என்னை பொறுத்த வரையில் வந்து பெண்கள் உடைக்க வேண்டியது முதலாவது முதல் தடை வந்து அவர்கள் தங்களுடைய வீட்டில் தான் உடைக்கணும். ஏனெண்டா அவ்வளவு தடையையும் போடுறது வீட்டிலேயா தான் இருக்கும். அந்த தடையை உடைக்கிறதுக்கே ஒரு 50 வருஷம் தேவை. என்ன ஏனெண்டா ஒரு 50 வருஷம் ஆகினா பிறகுதான், இப்போ உதாரணமாக ஒருவர் பிறந்து 50 வயசு ஆகினா பிறகுதான் அவர் ஒரு அம்மா என்ற ஒரு நிலைக்கு வருவார். என்ன அப்போ அது வரைக்கும் ஒரு தனித்து அல்லது ஒரு 50 வீதமாவது முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைமையில பெண்கள் இருப்பினம். ஹாய், ஹலோ, வணக்கம். கோல்மியா? கோல்மி வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? காய் லூஸ். ஓகே, நல்ல பேராக இருக்குது.
சொல்லுங்க. என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நல்லவர்கள் சொல்லுவதை மட்டும் நாங்கள் உள்வாங்கக்கூடாது, கெட்டவர்கள் சொல்வதையும் உள்வாங்க வேண்டும். இப்போ எனக்கு வந்து கற்றவர்கள் சொல்கிறத மட்டும் கேட்டு பழக்கம் இல்லை, கல்லாதவர்கள் சொல்கிறத கேட்டுத்தான் அதிக பழக்கம். ஏன்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கு தான் அந்த சுய அறிவு என்றது வேலை செய்கிறது. யாருக்கு? சாமானிய மனிதர்களுக்கு தான் சுய அறிவுன்றது வேலை செய்கிறது. கற்றவர்கள் என்றது பாட புத்தகத்தில் நிர்ணயிக்கப்பட்ட எழுதி வைக்கப்பட்ட விடயங்களை கற்றுக்கொண்டு கற்பிப்பவர்கள், கற்றுத்தருபவர்கள். கல்லாதவர்கள் என்றது அவர்களுடைய சுய புத்தி அவர்களுக்கு வேலை செய்யும். அவர்கள்தான் அந்த சில ஞானிகள் மாதிரி தத்துவங்கள் பேசக்கூடியவர்கள். அதில் கல்லாதவர்களே எல்லோருக்கும் அந்த விடயம் வேலை செய்யாது. அந்த மதம் என்ற விடயங்களை இறுக்கி பிடித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த ஞானிகளுடைய மூளை சுய அறிவுன்றது வேலை செய்யாது. இந்த மதங்கள் கடவுள் நம்பிக்கையோட மதங்களை கடந்து வாழ்பவர்களுக்கு சுய அறிவு வேலை செய்யும். அவர்களுடைய கருத்துக்களை கேட்குறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் கோல்மி எந்த வகை என்று தெரியலை எனக்கு. நன்றி என்றாலும் உங்களுடைய கருத்து என்னை வந்து அக்கறையாக பார்க்கணுமென்று ஓடி வந்ததுக்காக மிக்க நன்றி. சேகர் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? எங்கேருந்து கதைக்கிறீங்கள் சொல்லுங்கோ. நான் நன்றாக இருக்கின்றேன். நீங்களும் நலமாக இருக்க வேணும் என்று பிரார்த்தித்து கொண்டு, நீண்ட நாட்களாக பெரிதாக ஒன்றும் கதைக்கல. அதுக்கு காரணம் தெரியும் தானே. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றோம். இங்கே இந்த யாழ்ப்பாணத்தில் தற்போது அலையடித்து ஓய்ந்தது போல இருக்கின்ற இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சனை, அந்த தகவல்களை தேடி தேடி ஒவ்வொருவரும் என்னத்தை யோசிக்கிறார்கள், எப்படி சிந்திக்கிறார்கள், எப்படி எழுதுகின்றார்கள், எப்படி கதைக்கின்றார்கள் என்ற விடயங்களை கேட்டு கேட்டு தேடி தேடி பார்த்து பார்த்து அதிலேயே நேரம் போய்கொண்டிருந்ததனால் என்னால் காணொளிகள் போட முடியலை. இருந்தாலும் அந்த அந்த விடயத்தில் வந்து உண்மையிலேயே நான் அதற்காக இப்படி ஒரு கருத்தை நான் சொல்கிறேன்ன்றதுக்காக வைத்தியர்கள் எல்லோரும் கெட்டவர்கள் அல்ல. நிறைய பேர் வந்து தங்களுக்கு தங்களுடைய மனங்களுக்குள்ள குமரிக்கொண்டிருக்கிற விடயங்களை வெளிப்படுத்த முடியாமல் இருப்பார்கள். எல்லோருக்கும் அந்த முற்கோபம்ன்றது அந்த இப்போ உண்மையிலேயே உண்மை பேசுகிறவர்களுக்கு வந்து கோபம் வரும். உண்மை பேசாதவர்கள் அடுத்த வந்து தாங்கி தரித்து போகக்கூடியவர்கள் வந்து தான் பொறுமையாக இருப்பார்கள். இப்போ எனக்கெல்லாம் வராது. ஆனால் இப்போ கொஞ்சம் நான் என்னை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறேன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் வைத்தியசாலை பிரச்சனை அது வந்து எங்களுக்கும் அந்த வைத்தியசாலைகளில் அக்கறை ஈனம், கவன ஈனத்தால் நடக்கின்ற தவறுகள் நடந்திருக்கின்றது. அதே நேரத்தில் இன்றைக்கு அது தனியாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வைத்தியர்களை மட்டும் நாங்கள் குறை சொல்லிவிட முடியாது. உலகமே வந்து வர்த்தகமயமாக இருக்கைக்குள்ள வந்து அவர்களும் நாங்களும் இப்போ இலங்கையர்களாகிய நாங்களும் உலகமயமாதலுக்குள்ளே இணைந்து இயங்கி கொண்டிருக்கக்குள்ள அந்த தாக்கம் இங்கேயும் இருக்கும். இங்கே இருக்கிற அத்தனை துறைகளிலும் யாரோ ஒருவருடைய வெளித்தலையீடு இருக்கும். அந்த முடிவுகள் வந்து வேறு ஒரு பகுதியில் இருந்து தான் இங்கே அழுத்தப்படும். அப்போ அதனால் கூட அந்த வைத்தியர்களுக்கு வந்து இது ஒரு நிர்பந்தமாக கூட இருக்கலாம். உண்மையிலேயே வைத்தியர் அர்ச்சுனா சொன்னது போல் வைத்தியர்கள் யாரும் விரும்பி ஒரு உயிரை கொலை செய்ய வேணும் என்ற அளவுக்கு போகலை என்று தான் நானும் நினைக்கின்றேன். அது தவறுதலாக நடக்குமே தவிர அவர்கள் விரும்பி ஒரு கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக தெரியலை. சில நேரங்களில் வேறு யாரும் அவர்களுக்கு நிர்பந்தம் கொடுத்தாலும் கூட அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உண்மையிலே எனக்கு நேரடியாகவே ஒரு தவறொன்று நடந்தது. நான் அது சம்பந்தமாக இன்னும் சரியான விளக்கத்தோடு அந்த காணொலியை நான் இன்னும் பதிவிடலை. சும்மா ஒரு சிறிய தகவல்களை வெளிவிட்ட நானே ஒழிய எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, அப்போது அந்த வைத்தியருடைய மனநிலை என்ன, என்ன சூழல் இருந்ததுன்ற விடயங்கள் எதையுமே நான் இன்னும் பதிவிடலை. அப்போ உண்மையிலேயே எனக்கு வந்து எங்களை அழுத்தி கொண்டிருக்கிற பிரச்சனைகள்லேருந்து நாங்கள் கொஞ்சம் விடுதலை பெற்று வெளியில் வந்து வாழ வேண்டும். இப்போ ஒரு காலத்தில் நாங்கள் மருந்தில்லாமலே நிம்மதியாக வாழ்ந்திருக்கிறோம். எங்களோட முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படியாவது நாங்கள் வாழ வேண்டும். இப்போ எங்களுக்கு நோய்களை தந்து மருந்துகளை தராமல் நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்காவது வழிவிட வேணும். அதற்காக நான் அர்ஜுனா மட்டுமில்லை, இன்னும் பல்லாயிரம் அர்ஜுனாக்கள் வந்தாலும் அந்த மக்களுக்காக ஒரு நியாயம் கேட்டு யார் வெளியில் வரினமோ அவர்களுக்கு பின்னால் என்னுடைய பங்களிப்பும் இருக்கும். அவர்களோட நேரடியாக தொடர்பு இல்லாட்டிக்கும் அவர்கள் சார்பாக நான் இருப்பேன். என்னுடைய ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அடுத்த வந்து எல்லோரும் இன்றைக்கு பொதுவில் சொல்கிறது, தமிழ் பிரதேசங்களில் வந்து இளைஞர்கள் வந்து அழிந்து கொண்டு போகிறார்கள், அவர்கள் போதைக்கு அடிமையாகி விட்டார்கள், போனால் வெளிநாட்டுக்கு மட்டும் போவார்கள், இங்கே எதுவும் செய்ய மாட்டார்கள் என்றெல்லாம் எங்கட இளம் தலைமுறையினர் மீது அவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது உண்மைதான், அது 100% உண்மை என்று கூட சொல்ல வேணும். ஏனென்றால் 100% அந்த இளைஞர் யுவதிகளை யாரும் இங்கே வழிநடத்துகிற அளவுக்கு இல்லை. ஏனென்றால் இந்த அதிகாரங்கள் உள்ள இடத்துல வந்து முதியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த உலகத்தை கையாள தெரியாது. இன்றைய உலகத்தை என்ன கண்கொண்டு பார்க்கணும்ன்றது அவர்களுக்கு தெரியாது. அப்போ அதால் வந்து இளைஞர்களை நாங்கள், இளைஞர் யுவதிகளை நாங்கள் நல்வழிப்படுத்துகிறேன்னு சொன்னால் அது ஒரு அவையன்ற தரத்தில் இருந்தே, அவையன்ற வயதுக்குட்பட்ட ஆக்களில் இருந்தே, ஒரு இளைஞன் ஒரு யுவதி என்று சொல்கிற இடத்துல இருந்தே ஒரு ஆள் வெளியில் வர வேணும். அப்படி வைத்தியர் அர்ஜுனா வந்ததால் எனக்கு நல்ல சந்தோஷம். உண்மையிலேயே எங்களோட முள்ளிவாய்க்கால் போராட்டம் முடியக்குள்ளே வந்து எனக்கும் 37 38 வயது. இன்றைக்கு 15 வருஷம் கடந்து யாரையுமே நாங்கள் இனங்கண்டு நீங்கள் இதை வழி நடத்துங்கோ, இதுக்கு ஒரு தலைமை தாங்குங்கோன்னு சொல்கிற அளவுக்கு யாரையுமே நாங்கள் ஒரு 15 வருடமாக அந்த இளந்தலைமுறையிட்ட இருந்து நாங்கள் கண்டுகொள்ளலை, கண்டுபிடிக்கலை. இந்த பழைய அரசியல்வாதிகள், வயதான மூதாளர்கள் தான் இருந்து தாங்கள் அரசியல்வாதிகள் என்று காட்டி கொண்டிருந்தவர்கள். யாருமே அந்த எங்கட வயது ஒரு 50 வயது 55 வயது அந்த வயதுக்குள்ளே யாருமே வெளியில் வந்து தங்களை அடையாளப்படுத்த விரும்பலை. அப்படி இருக்கேக்குள்ள உண்மையாக எல்லோரும் சொல்கிறது போல், எங்களோட அரசியல்வாதிகள் சொல்கிறது போல் மும்மொழிகளும் பேச தெரிஞ்ச, சட்டம் தெரிஞ்ச, படித்த நல்ல புத்திஜீவி, புத்திமான், பலமான் வர வேணும்னு சொல்லி, அதே போல் ஒரு இளைஞனாக மும்மொழிகளும் தெரிந்தவராக நல்ல புத்திஜீவியாக எங்களுக்கு அர்ஜுனா டாக்டர் வந்தது. நான் எதிர்பார்த்தேன். இப்போ என்னுடைய பொறுப்பை நான் இன்னொரு என்னுடைய தம்பின்ற கையில் ஒப்படைக்கிற மாதிரி நான் அதை பார்க்குறேன். ஏனென்றால் எனக்கு வயசு போகுது, என்னால் காலுக்குள்ளே பிடிக்குது, கைக்குள்ளே பிடிக்குது, என்னால் ஓடி ஆடி ஒன்றும் செய்ய முடியாது. அதே நேரத்தில் நானும் வந்து ஒரு மூதாளர் பட்டியலில் இணைய ஆரம்பிச்சிருக்கிற இந்த நேரத்தில் வந்து என்னால் முடியாது, நான் உனக்கு பின்னால் நிற்பேன், நீ முன்னால் போண்டு சொல்கிற அளவுக்கு தான் நான் வைத்தியர் அர்ச்சுனாவை ராமநாதனை பார்க்குறேன்.
உண்மையிலேயே அவற்றை பணி இன்றைக்கு வெற்றி அடையாட்டிக்கும் நாளைக்கு ஒரு 50 வயசு, அவருக்கு ஒரு 50 வயசு வரைக்குள்ளேயாவது அவர் வெற்றி அடைவார். அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் வந்து கப்பல் மூழ்கிற மாதிரி, இப்போ கடலுக்குள்ளே கப்பல் தாண்டு மூழ்கிற நிலையில் இருக்கிறார்கள். அப்போ அந்த மூழ்கிற நிலையில் இருக்கிற கப்பலில் இருந்து அதில் ஏற்றப்பட்ட 1000 பேரையும் காப்பாற்ற முடியாவிட்டாலும் 500 பேரையாவது காப்பாற்ற வேணுமாக இருந்தால் அர்ச்சுனா போல, அர்ச்சுனா ராமநாதனை போல இளைஞர்களால் தான் முடியும். அந்த வகையில் உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் மனதுக்கு அமைதியாக இருக்கின்றது. நான் எனக்கு ஒரு இது இருந்தது. ஏனென்றால் இப்போ எங்களோட அனுபவத்தின்படி ஒரு 7-8 வயசுலேருந்து நாங்கள் போராட்டம் போராட்டம் சண்டை பிரச்சனை, மற்றவன் அடிக்கிறான் வெட்டுறான் குத்துறான் என்று தான் பார்த்து நாங்களே தவிர நாங்கள் என்ன குற்றவாளிகளாக இருக்கிறோம், நாங்கள் எப்படி இருக்கிறோம், எங்களோட நடைமுறை சரியா, நாங்கள் என்னத்தை வந்து புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கிறோம் என்று சொல்லி எங்களை பற்றி எந்த சுய ஆய்வுமே யாருமே செய்யலை. அப்போ இருந்து நாங்கள் மற்றவர்களை தான் குறை சொல்லி கொண்டிருந்த நாங்கள். இப்போ அதை பார்த்து வளர்ந்ததால் உண்மையிலேயே எனக்கு அந்த ஒரு எங்களோட நாங்கள் பிறந்த ஒரு சமூகமும் வந்து ஒரு ஒற்றுமையாக எங்களுக்கென்ற ஒரு பிரதேசமோ அல்ல நாடோ ஒரு தேசமோ இருக்கின்றது. அங்கே எங்களுக்கும் வாழ்கிற உரிமை இருக்கின்றது. நாங்களும் ஒரு அங்கீகரிக்கப்பட்டவர்களாக வாழ்கிறோம் என்ற ஒரு சூழலையாவது மரணிக்கும் முதல், எங்களுக்கு மரணம் வருவதற்கு முதல் பார்த்துவிட்டு சாக வேணும் என்ற ஒரு ஆசை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எங்களை இந்த போராட்டங்களும் இந்த பிரச்சனைகளும் அது எங்களை வாழ விடையில்லை. நாங்கள் என்னத்தை எதிர்பார்த்து இந்த பூமிக்கு வந்தோமோ, எதை நாங்கள் அடைய வேணுமென்று நினைச்சோமோ அதை ஒன்றையும் நாங்கள் அடையலை. மற்றவர்கள் அடைகிறதை இப்போ இன்றைக்கு இருக்கிற இந்த தளம்பலான சமூகம் மாதிரியான ஒரு சமூகம் இல்லாமல் ஒரு புத்திஜீவிகளான ஒரு சுய சிந்தனை உள்ள, சுய கௌரவம் உள்ள, தன்மானம் உள்ள, அடுத்த வந்து யதார்த்தமான ஒரு சமூகத்தை பார்க்க வேணும் என்ற ஆசை இருக்கின்றது. அதனால் அந்த போராட்டம் முடியக்க என்னுடைய வயதான வயதை ஒத்தவர் இன்றைக்கு அர்ச்சுனா. அவருடைய கையில் அவர் தானாக இந்த பொறுப்பு இளைஞர்களை பொறுப்பெடுத்ததுன்றது எனக்கு மிக சந்தோஷம். நீங்கள் யோசிக்கலாம், அப்படி என்றால் இங்கே மூதாளர்கள் வயதானவர்களுக்கு உரிமை இல்லையாண்டு. அவர்களுக்கு உரிமை தாராளமாக இருக்கிறது. அவர்கள் வீட்டிலையும் தான் நல்லா இருக்கிறார்கள், பதவிகளிலும் தான் நல்லா இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய அந்த ஓய்வூதிய வயது வரும் வரையும் அவர்கள் அந்த பணியிலிருந்து அமைதியாக ஓய்வூதியத்தை பெற்றுக்கொண்டு வெளியேறட்டும். அதற்கிடையில் நாங்கள் காத்திருக்காமல் இளைஞர்களை அடுத்த 25 வருடத்துக்கோ அல்லது அடுத்த 50 வருடத்துக்கோ அல்லது அடுத்த 100 வருடத்துக்கோ தயார் பண்ண வேண்டிய அர்ச்சுனா ராமநாதன் வைத்தியற்ற பணியில் நானும் ஒரு பக்கபலமாக இருப்பேன் என்றதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்றதை கூறிக்கொண்டு இந்த லைவ் வந்து நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சரி, இன்றைக்கு வந்து இதை இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். நிறைய பேர் வந்திருக்கு. நசீம் அத்தர் ஒரு முஸ்லீம் சகோதரர் என்று சொல்லி நினைக்கிறேன் நான். அவர் ஏதோ எழுதியிருக்கிறார், நான் வாசிக்கல, அதால் தெரியல அழிச்சிட்டார். அப்படி நீங்கள் கோவப்பட்டு அழிச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்கோ சகோதரன். ஏனென்று சொன்னால் அந்த கதைக்க வந்த விடயத்தை நான் இடையில விட்டுட்டேன்டா கதைக்க மாட்டேன், இங்கே குறிச்சொன்றும் வச்சிருக்கையில், அதால் மன்னிச்சு கொள்ளுங்கோ. மீண்டும் அடுத்த முறை நீங்கள் என்னோடு இணைந்து பேசுங்கோ. அது வரைக்கும் இந்த லைவை நான் இத்தோடு நிறைவு செய்ய இருக்கிறேன். என்னோட இணைந்து கொண்ட அத்தனை நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.